வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/1/2026 dear பார்க்குறோம். dear வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதாவது நேற்று நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 57ங்கிறது நமக்கு ஒரு மணி சோழ மேட்ச் ஆயிருந்து ஒரு நல்ல வின்னிங். நேற்று என்ன அடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 63 836 அப்படின்னு அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 7 570 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரி தான் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தெரிஞ்சது. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 836 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 570. சரியா? இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. 5க்கு 1 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஆவரேஜாக நமக்கு மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 9 நம்பருக்கான வாய்ப்பு 1 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்களும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எனக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். சரியா? அதுபோக நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த 7க்கு 2 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் 1 2 இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 4 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள். 9ஆம் நம்பர் வந்துச்சு இல்லையா? இப்போ 9க்கு அப்புறம் 4 அப்படின்னு வரலாம். ஏன்னா நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 7, 7க்கு 4ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான். ஏழாம் நம்பர் வந்து 4 நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா கடற்கடன்னு எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா பாருங்கள், 5க்கு 1 5க்கு 9. சரியா? ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. காரணம் என்னென்னா இது சின்ன நம்பர், சின்ன நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடலாம், இல்லைன்னா இதை விட சின்ன நம்பர் போயிடலாம், அவ்வளோதான். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 2 7க்கு 4 இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஏன்னா உங்களுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர்னு ஏழாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இல்லைன்னா நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது மாதிரி தான் நானும் எதிர்பார்க்குறேன். எனக்கு அந்த மாதிரி நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. ப்ளஸ் அது போக நமக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 8ங்கிறது நமக்கு ஆல்ரெடி சூப்பராகவே மேட்ச் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் பார்ப்போம். எனக்கு வந்து 0க்கு 8ங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். நமக்கு வந்து 836க்கு 570 எப்படி மேட்ச் ஆச்சோ அதே நான் 5 7லேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே 5 3க்கு 5ன்னு ஆடலாம். அதே மாதிரி 6க்கு 7ன்னு ஆடலாம். இல்லைன்னா 3க்கு 6. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நானும் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி தான் வந்துச்சு. 5 7 ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவலிங் ப்ளஸ் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 0க்கு 6ங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் பெஸ்ட்டு தான். சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் தான் நமக்கு பேசிக்காக ஆடுவாங்க. அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். 128 அதே மாதிரி 946 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் அதிகமாக நமக்கு இதில் மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு வந்து 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது எனக்கு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இந்த 2ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இது மாதிரி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கிது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்தபடியே நமக்கு அருமணி ஷோ பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நேற்று வந்து நம்ம என்ன கொடுத்தோம், 9 4ன்னு கொடுத்தோம், 4 9ன்னு கொடுத்தோம். அதாவது 14 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். 19ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நான் அதை தான் எதிர்பார்த்தேன். அதாவது 1ஆம் நம்பரும் அதே மாதிரி 4 என்ன வச்சுன்னா உங்களுக்கு 7க்கு 4 வரும்னு எதிர்பார்த்தேன். 7க்கு 9ன்னு வந்துருச்சு. சரிங்களா? அப்புறம் வந்து 3க்கு 1ன்னு எதிர்பார்த்தேன். 3க்கு 1 தான் வந்துச்சு. பட் நான் என்ன எதிர்பார்த்த மாதிரின்னா 1ஆம் நம்பர் வந்துருச்சு, ஆனால் நமக்கு 4ஆம் நம்பர் வரல. 7க்கு 4ன்னு வரும்னு எதிர்பார்த்தேன், வரல. அதுக்கு பதிலாக 9ஆம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? மாறி தான் வந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா 0 7 317, நெக்ஸ்ட் வந்து 92 169. நான் நினைக்கிறேன் 1ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தேன். பட் அப்படியே பவரில் மாறி 9ஆம் நம்பராக மாறி வந்துருச்சு. சரியா? இது எல்லா நாளும் ஒரே மாதிரி வரணுங்கிறதுலாம் கணக்கு கிடையாதுல்ல. சரி, ஓகே, அதை நம்ம எதிர்பார்ப்போம். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஆடினாங்கன்னா என்ன ஆடலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு 5ஆம் நம்பர் ஆடலாம். 5ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. 1க்கு 5ன்னு மேட்ச் ஆகணும். அப்படி எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் பேசிக்காகவே மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இல்லைன்னா ஒரு நம்பர் தள்ளி அப்படி 4ஆம் நம்பர் ஆடுறான். அந்த ரெண்டு நம்பருமே எனக்கு கொஞ்சம் மேட்சாக இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா 3ஆம் நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் தான் இந்த இடத்துல மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா 6க்கு 3 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்காக சொல்கிறேன்னா, நீ கிடைக்கப்படுது 169ங்கிறது சின்ன நம்பர். அப்போ சின்ன நம்பரோட கொஞ்சம் பெரிய நம்பர் 5ஐ பேஸ் பண்ணி வரலாம், 4ஆக பேஸ் பண்ணி வரலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு இது மாதிரி மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா, 1ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பரில் 5 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் ரெண்டுமே ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஒன்று பெருசு ஒன்று சிறுசு, அதுதான் பேசிக்கு. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ரெண்டு ஃபார்மேட்டுக்கு கிட்ட டியரை பொறுத்த வரைக்கும் மேட்ச் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு ஃபார்மேட்டில் தான் நம்ம ஒவ்வொரு ஃபார்மேட்டாக பிரித்து கொடுக்குறோம். சரியா? அடுத்து நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா 2ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன். எதுக்குன்னா 9க்கு 2 அப்படிங்கிறது கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகணும். பேசிக்காக வரக்கூடிய நம்பர் அதுதான். சரியா? 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஆவரேஜாக மேட்ச் ஆகணும். அப்படி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறத நம்ம இதில் வந்து மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நமக்கு இதில் தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடியது 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அழகாக மேட்ச் ஆகும், அதில் மாற்றமே இல்லை. சரி, அதே மாதிரி 8ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், 4ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும்.
ஆவரேஜாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் 9ஆம் நம்பர் வருமானு கேட்குறத விட 2ஆம் நம்பர் வருங்கிறது கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, 6க்கு 2 மேட்ச் ஆகும், 9க்கு 2 மேட்ச் ஆகும். ரெண்டு போர்டுக்குமே நமக்கு சரிக்கு சரி நிற்கிறது வந்து 2ஆம் நம்பர். அப்போ இதை எதிர்பார்க்கலாம். இதுக்குள்ளே நமக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 5 2 8 4ங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோவுக்கு நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 76. இது வந்து மேட்ச் ஆயிருந்து நல்லாவே. சரியா? இதில் தான் நமக்கு கோட்டையை விட்டுட்டோம். நம்ம வந்து அங்கே 1 9ன்னு எதிர்பார்த்தோம், 1 4ன்னு எதிர்பார்த்தோம், 1 9ன்னு வந்துருச்சு, அவ்வளோதான். சரியா? இதில் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 29 422. சரி, அதே மாதிரி 48 676. 48 676க்கு நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகலாம், மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்ன வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நமக்கு ஒரு சில நம்பர், அதாவது ஏ போர்டை வந்து 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 4 நம்பர் வந்துன்னா 6க்கு 4 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும். 6ஆம் நம்பர் வந்து 4ஆம் நம்பர் வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே தேரி வீடியோவில் ஏதோ கோடு கூட வர மாதிரி இருக்கும். அது ஒன்றும் இல்லை, எல்இடி லைட்டு பின்னாடி எரியுறதுனால அது ஒவ்வொரு நாளைக்கு வராது, ஒவ்வொரு நாளைக்கு வந்துடும். இது அதிகமாக வந்து கரண்ட் சப்ளை கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி அந்த ப்ராப்ளம் வரும். மற்ற நாள் எப்பயுமே வராது. இந்த மாதிரி அலை அலையாக வருது இல்லையா? இது வந்து இந்த கரண்ட் சப்ளை வந்து இந்த டியூப்லைட்டு கம்மியாக கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி அலை அலையாக வரும். மற்றபடி இருக்காது. சரியா? ஒவ்வொரு சமயத்தில் வராது. அதே மாதிரி இதில் வந்து 4 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4க்கு 7, 7க்கு 4, அந்த ரெண்டு நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. நம்ம என்ன பண்ணுவோம், 6ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நமக்கு என்ன வருதுன்னா 4 நம்பர் மேக்ஸிமம் வருது. அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் அதுவும் போக பி போர்டில் வந்து நம்ம அதிகமாக மேட்ச் கூட 7ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. சரிங்க, 3ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. பட் பார்ப்போம், எனக்கு அது மாதிரி தான் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி டபுள் 6 கிடச்சதுனால திரும்ப ஒரு 6ஆம் நம்பரும் நமக்கு இங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம என்ன இருக்குன்னா பி போர்டில் மறுபடியும் 6ஆம் நம்பர் எதுவும் செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 4, அதாவது 4 3 7 6 அப்படிங்கிற நம்பர் 76 இருக்கு இல்லையா? 76 ஏதாவது ஒரு பக்கம் திரும்பி நமக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்கங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கில் வருது. யாருக்காச்சும் உங்களுக்கு 76 வருது, இல்லை 40 இல்லைங்க, நீங்கள் அப்படியே நேர் ஆப்போசிட் 43 தாங்க வருது, நேர் ஆப்போசிட் நம்பர். ஆமாங்க, நீங்கள் 67க்கு நேர் ஆப்போசிட் வந்தால் என்னென்ன வருது தெரியுமா? 53. அதே மாதிரி 48, 43 இந்த மாதிரி நம்பர்கள், 42 இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும். புரியுதுங்களா நான் சொன்னால்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 76க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 4 2, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2 8 அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி 76க்கு மேட்ச் ஆகிருக்குன்னா இப்படி தான் மேட்ச் ஆகும். பாருங்க, மேலே கூட மேட்ச் ஆகிருக்குங்களா? இதுக்கு இது கீழே இறங்கி இருக்கு பாருங்க. அதுதான் சொல்கிறேன், நம்ம இது பார்க்கவே இல்லை, நம்ம இதுக்கு கீழே தான் பார்த்தோம் பாருங்கள். 4 2 மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி தான் நமக்கு எப்பயுமே மேட்ச் ஆகும். ஏன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட் ஆல்டர்னேட் நம்பர் அதுதான், அதனால அது அப்படி மேட்ச் ஆகுது. சரியா? நீங்கள் நிறைய இடத்துல, நீங்கள் நான் சொன்னதுக்காக பார்க்க வேணாம், நீங்கள் போய் நிறைய இடத்துல செக் பண்ணி பாருங்கள், நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. சரி, அதே மாதிரி ப்ளஸ் 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் 6க்கு 2, 6க்கு 2ங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் பெஸ்ட்டு தான். அதே மாதிரி இப்போ இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக என்ன நினைக்கிறேன், 0க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிச்சது. பட் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள். நான் இதில் என்ன எதிர்பார்க்குறேன்னா 4 நம்பருக்கான திரும்ப ஒரு வாய்ப்பு இருக்கும். சரிங்க, 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், அடுத்து நமக்கு இதில் எந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அந்த 6ஆம் நம்பர் வரலான்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துக்கு ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உள்ள இருக்கும், நிறையாவே வாய்ப்புகள் இருக்கும்.